ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா ஃபர்ஸ்ட் லைன் பீச்சில் இருக்கிற இப்ராஹிம் ரவுத்தர்ன்ற அத்தோ ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸும். இது வந்து பார்க்குறதே கண் கொள்ளாத காட்சியாக இருக்குது. இந்த பாருங்கள், இங்கே இருக்கிற செஃப் வந்துட்டு சிக்கன் வந்துட்டு அத்தோ ரெடி பண்ணுறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நாங்கள் நாலு அஞ்சு பேர் போனோம். இதில் வந்துட்டு ரெண்டு பேர் மூணு பேர் வந்துட்டு வெஜ்ஜு, மீதி இருக்கிறவங்க நான்வெஜ்ஜு. ப்ளஸ் என்ன வேணுமோ சாப்பிடலாம், ஆனால் கேட்டு தான் சாப்பிடணும், கேட்காம சாப்பிடக்கூடாது. காரணம், இந்த சைடு இங்கே தவால பண்ணுறது எல்லாமே நான்வெஜ் ஐட்டம்ஸு. ஓகே, உள்ளார இருக்கிற ஒரு பாய் பண்ணுறது வந்துட்டு veg item. So you have to be careful. உங்களுக்கு எது தேவையோ அங்கே நின்று வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா, முட்டையை வேக வச்சு தனியாக வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே வறுத்த வெங்காயம், புளிச்சாறு, எலுமிச்சம்பழம், எண்ணெய் போட்டு, அப்புறம் வந்து ரெட் ஃப்ளேக்ஸ் போட்டிருக்காங்க. அந்த மிளகா விதைகளை போட்டு கொடுக்குறாங்க. அமேசிங் இந்த முட்டை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் அத்தோ. இந்த வெஜ் அத்தோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்ணுக்குள்ள ஒரு மேஜிக் மாதிரி. இந்த முட்டை வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. எவ்வளோ முட்டை வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க வரவங்களுக்கெல்லாம். இது வந்து ஸ்பெஷாலிட்டி வாழைத்தண்டு சூப்பு. ஆக்சுவலாக இவங்க எல்லாமே இந்த பர்மாலேருந்து வந்து செட்டில் ஆனவங்க. எல்லாமே பர்மிஷ் ஃபுட் தான் ரெடி பண்ணுறாங்க. இந்த வாழைத்தண்டு சூப்பை குடிச்சிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இந்த வெஜ் நூடுல்ஸோடு சேர்த்து சேர்த்து சாப்பிட்றாங்க. ப்ளஸ் தனியாகவும் குடிக்கிறாங்க. இது பாருங்கள், வாழைத்தண்டு சூப்பு. இளைஞர்கள், இளைஞிகள், பெரியவர்கள், சிறியவர்கள் என்று எதுவுமே பாகுபாடெல்லாம் கிடையாது. வாங்கி குடிச்சிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த அளவுக்கு வந்து என்ஜாய்மெண்ட் நிறைஞ்ச இந்த இடத்த வந்துட்டு நாங்கள் சாப்பிட்றதும் இல்லாமல் உங்களோட ஷேர் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வரவங்க அத்தனை பேருமே வந்துட்டு ரெண்டு பிளேட், மூணு பிளேட், 1/2, 3/2 இந்த மாதிரி தான் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு பிளேட் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்றது வந்துட்டு டஃப்பு. நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு பிளேட் சாப்பிடலாம். இன்கேஸ் இல்லைன்னா நீங்கள் 1/2 சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் அத்தோ செய்கிறாங்க. இந்த மாஸ்டர் சரியான ட்ரெயின்டு பர்சன் போல இருக்குது. பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறங்காட்டியும் எத்தனை பிளேட் ரெடி பண்ண போகிறாரு பாருங்கள். சிக்கன் பீசஸை கட் பண்ணி போட்டுட்டாருங்களா? இப்போ ஊற்ற போகிறாரு பாரு குழம்ப. இந்த மசாலா ஊற்றிட்டு ஒரு கட்டு கட்டுவார், டங்கு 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 டங்குன்னு. இல்லைன்னா மசாலா திரும்பவும் போடுவார். பாருங்கள் என்னெல்லாம் மசாலா போடுறார். இதுதான் மசாலா குழம்பு. இந்த குழம்போட தான் இந்த அத்தோ, கோஸு, என்ன நான்வெஜ் கேட்குறீங்களோ அந்த நான்வெஜ் போட்டு கொடுப்பாங்க. ஏம்மா, ரெண்டு விதமான நான்வெஜ் இருக்குது. பீஃப் இருக்குது, சிக்கன் இருக்குது.
Tongue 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 tongue. நல்லா எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அது ஒரு மாதிரி ஆகிட்ட இது பண்ணி ரெடி பண்ணி வச்ச அத்தோவை அந்த சிக்கனோட மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துட்டு கொடுப்பாங்க. இதுதான் சிக்கன் அத்தோ. இந்த சிக்கன் அத்தோவில் என்ன பண்ணுறாங்கன்னா, வெறுமனே கோஸ் கூட மசாலாக்கள் ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணி முடித்தோடனே முட்டை ஆட் பண்ணுவாங்க. முட்டை ஆட் பண்ணி நல்லா வேகிற பதம் வந்துட்ட பிறகு இந்த இடத்துல சைடில் வச்சிடுவாங்க. திருப்பி நான்வெஜ் வேணுன்றவங்களுக்கு நான்வெஜ்ஜோடு இதை ஆட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் அத்தோ ரெடி பண்ணுறாரு. 2 பிளேட்டை 3 பிளேட்டை போட்டுக்கிறாரு பாருங்கள். பார்ப்பதற்கு மட்டுமில்லை, சாப்பிடுவதற்கும். அது ஒரு கிலோ பெருசுங்க, ஒருத்தரால் சாப்பிட முடியாது. ரெகுலராக சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். ஏன்னா பாதி பாதி நீங்கள் சாப்பிட்றது பெஸ்ட்டு. ஒரு பிளேட் வாங்கி ரெண்டாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடித்த உடனே இன்னொரு பிளேட் சாப்பிடணுன்னா நீங்கள் சாப்பிடுங்க. ஆனால் இண்டிவிஜுவலாக ஒரு பிளேட் வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு என்னால் முடியலன்னு சொல்லி வைக்கக்கூடாது. So you have to be very careful. இந்த போல் ஃபுல்லாக தருவாங்க. பாருங்கள் எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு, நிறைய குவான்டிட்டி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இவங்க வாங்கிட்டு ஷேர் பண்ணிப்பாங்க. ஒருத்தரால் சாப்பிட முடியாது. முடியும்னா நீங்கள் சாப்பிடுங்க, உங்களை நாங்கள் வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். நீங்கள் வாங்குறப்ப வந்துட்டு கேர்ஃபுல்லாக வாங்கிக்கங்க. ஸோ இவர் வந்துட்டு வெறும் நான்வெஜ் நூடுல்ஸ் மட்டும்தான் ரெடி பண்ணி கொடுத்துருவார். உள்ள ஒருத்தர் இருக்கார் பாருங்க, உள்ள ஒருத்தர், அவருக்கு வந்துட்டு நேரம் இங்கே வந்து 3 சொன்னேன்ல, இந்த 3 ரெடி பண்ணிட்டாங்க. இவர் வந்து வெறும் நான்வெஜ் மட்டும்தான் பண்ணுவார். சரியா? இந்த பின்னாடி ஒருத்தர் இருக்கிறாரு. பின்னாடி இருக்கிறவர் வந்துட்டு வெஜ்ஜு அத்தை பண்ணுவார். பேக்கில் இருக்கிறாரு அவர் வந்து வெத்த அத்தை பாருங்கள், உள்ளேருந்து கொடுக்குறாரு பாருங்கள், வெத்த அத்தோ ரெடி பண்ணிடுவார். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோஸு, வேக வச்ச நூடுல்ஸு, புளி தண்ணி, எலுமிச்சம்பழம், கொஞ்சோண்டு எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு பொடி போடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு வடை மாதிரி ஒரு ஐட்டம் வச்சுருக்கிறாரு. வெங்காயம், வறுத்த வெங்காயம், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு வடை மாதிரி ஒன்று வச்சுருப்பார். அந்த வடையை நல்லா பொடியாக பண்ணிவிட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவார். இதுதான் வந்துட்டு வெஜ் ஆத்தோ. இந்த பாருங்கள், நூடுல்ஸாக நூடுல் கோஸ் மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஓட்டை வடை மாதிரி ஒரு இது இருக்குது. அதை வந்துட்டு கடக் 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 அது சாப்பிட்றப்ப க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வேக வச்ச பொருட்கள். ஒரு சிலது வந்து ரா மெட்டீரியல். ஸோ இது பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு ரெடி பண்ணிட்டார். இப்போ ஓட்டோவில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறார் பாருங்கள். ஹாய் ஹாய், நல்லா பெருசாக இருக்குது, நல்ல இதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு பிளேட் உங்களால் சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்லாம், இல்லைன்னா 1/2. இந்த பாருங்கள், இந்த போல் ஃபுல்லாக தருவாங்க. இதுதான் வெஜ் அத்தோ. இங்கே எல்லாம் இருக்குது பாருங்கள், புளி தண்ணி, எண்ணெய், மிளகா பிளிஸ், மிளகா விதைகள், அப்புறம் வந்து லெமனு, அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் வச்சுருக்காங்க. இதுதான் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தருவாங்க. இப்போ பாருங்கள், அண்ணன் வந்துட்டு கோதாவில் இறங்கிட்டாரு. எவ்வளோ பெரிய அண்ணன் கூட நிறைய கோஸை வந்துட்டு ரெடி பண்ணி போட்டுக்கிறார் பாருங்கள். இந்த கோஸ் மலை வந்துட்டு இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற இடம் தெரியாமல் இவரை மாதிரி படுத்துடுவார். அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணுவார் பாருங்கள். இது கூட வந்து என்னென்னலாம் போட போகிறார் பாருங்கள். நல்லா ஒரு ஃபைனாக ஒரு ஸ்டடி பண்ணிடுவார். ஆமாம், அலைன்மெண்ட் மாதிரி நல்லா அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு உப்பு காரம் மசாலாலாம் போட்டுட்டு இது கூட முட்டையை உடச்சி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பண்ணாருன்னா இந்த கோஸ் மச்சான் வந்துட்டு இருக்கிற இடம் தெரியாமல் சுருங்கிடுவான். அதுக்கப்புறமாட்டு நூடுல்ஸை போட்டு குழம்ப ஊற்றி சிக்கன்னா சிக்கன், பீஃப்னா பீஃப், உங்களுக்கு என்ன தேவைப்பட பாருங்கள். மிளகாத்தூள் போடுறாரா, உப்பு உப்பு போட்டுட்டாரா, மிளகாத்தூளா, எவ்வளோ தான் ரெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க தெரியல. முட்டை எடுத்து வைக்க எடுத்து வைக்க இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது பாருங்கள், வேக வச்ச முட்டையில் வறுத்த வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா இது பண்ணி அது கூட எண்ணெய் ஊற்றி வச்சிடுவாங்க. எண்ணெயும் அது மேலே கொத்தமல்லி பூசி வச்சிடுவாங்க. அவங்க ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. இங்கே வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஒரு முட்டையை அப்படியே வாய்க்குள்ளே போட்டுடலாம், செம்ம டேஸ்டியாக இருக்கும். பக்கத்தில் யாரோ பெல் அடிச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க.
நீங்கள் இது பாருங்கள், இந்த முட்டையை வந்துட்டு எந்த அளவுக்கு லாவகமாக ஒரு கீறு கீறிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு வறுத்த வெங்காயத்தை வச்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க. வறுத்த வெங்காயம் வச்சுட்டு பிறகு தேவைன்ற பட்சத்தில் யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் இதுக்குள்ளே ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொத்தமல்லி தூவி கொடுப்பாங்க பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். சொன்னதில் வந்துட்டு எதுவுமே தெரியாது. சாப்பிட்டா தாங்க வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்துடலாம். நம்ம பாரிஸ் கார்னர் போனால் அந்த உள்ளே இருக்கிற பாய் பாருங்கள், நிமிஷம் கூட அது இதுதான் அந்த ஓட்டை வடை மிக்ஸ் பண்ணுறது. செம க்ரன்ச்சியாக இருக்கும். எல்லாம் இது பண்ணி மிக்ஸ் பண்ண உடனே மேலாக்கா அந்த ஓட்டை வடை மாதிரி இருக்கிற வடையை நல்லா உடச்சி மிக்ஸ் பண்ணி கொடுப்பாரு பாருங்க. ஆஹா! சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. இவங்க வந்துட்டு நீங்கள் ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா இவங்க இந்த அத்தோ வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து நிறைய இடத்துலேருந்து வருவாங்க பாரிஸ் கார்னருக்கு அத்தோ சாப்பிட்றதுக்காகவே வந்து. கொஞ்சம் கூட வந்து டைம் ஃப்ரீ இருக்காது. நீங்கள் வந்து டைம் வந்து பெஸ்ட்டு டைம் எப்படின்னா 4:30 to 5 o'clock நீங்கள் போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். ஆஃப்டர் 6:30 7 போனீங்கன்னா நீங்கள் வந்து க்ரௌடடாக இருக்கும், நிற்கவே முடியாது. நிற்க முடியாது. சாப்பிட்றதுக்கு வந்து இங்கே அங்கேன்னு தேடிட்டு இருக்கணும் இடத்த. ஏன்னா எல்லாம் உக்காரத்துக்கு இடம்லாம் கிடையாது, நின்று தான் சாப்பிடணும். இந்த பாருங்கள், இப்போ முட்டைக்கு ஆர்டர் வந்துச்சு. இந்த புளி தண்ணி, எண்ணெய், மேலே கொத்தமல்லி தூவி கொடுத்துருவாங்க. ஒரே உள்ள அழுத்து இந்த முட்டையை அங்கே பாருங்கள். ஆஹா! இந்த பார்த்தீங்களா அண்ணன் எப்படி உப்பு, மஞ்சள், மிளகாத்தூளெல்லாம் போட்டு இவரை பார்த்தா நீங்கள் வந்து கோசுன்னு சொல்லுவீங்களா? சொல்லவே மாட்டீங்க. நூடுல்ஸ்ன்னு தான் சொல்லுவீங்க. எவ்வளோ மாதிரி மலை மாதிரி குவிச்சிருந்த கோஸு இப்போ எப்படி ஆயிட்டார் பாருங்க. இப்போ உடச்சி ஊற்றுவார் பாருங்க அண்ணன். ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுப்பார். அப்போ தான் வந்து மக்கள் கேட்க கேட்க போட்டு கொடுத்துட்டே இருக்க முடியும். ஒரு 4-5 மக்கள் பின்னாடி வந்துட்டு கேபேஜு, கேப்சிகம் கட் பண்ணுறதுக்குன்னே உக்காந்துட்டு இருக்கிறாங்கங்க. வெங்காயம், கேப்சிகம், பச்சை மிளகா, கொடை மிளகா, கோஸு, வெங்காயம் கட் பண்ணுறதுக்குன்னே ஆள் ரெடியாக இருக்காங்க. புதினா, கொத்தமல்லி கட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அண்ணன் பாருங்கள், முட்டை எடுத்து வச்சுட்டு என்ன அழகாக கட் பண்ணி கட் பண்ணி ஊற்ற போகிறார் பாருங்கள்.
பொறுமை வேணும் சமைக்கிறதுக்குள்ள, டேஸ்டியாக அண்ட் இன்வால்மெண்ட் இருக்கணும். ஆனால் இது வந்து ரொம்ப கஷ்டங்க. இவர் வந்துட்டு பண்ணுறது பாருங்கள், இந்த ரெண்டு கம்பிகளை வச்சுட்டு குத்திட்டே இருப்பார், மாற்றி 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 செஞ்சிட்டே இருப்பார். இந்த முட்டை உடச்சி ஊற்றினார் இல்லைங்களா, இப்போ வந்து நல்லா கலரி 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 முட்டை வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் வச்சுடுவார். அதுக்கப்புறம் வெந்துட்ட பிறகு நூடுல்ஸை போட்டு மிக்ஸ் பண்ணி ஓரம் பண்ணிவிடுவார். மக்கள் யாரெல்லாம் கேட்குறாங்களோ திருப்பியும் வந்து தவா சூடு பண்ணி சிக்கன், பீஃப் வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. வெஜ் வேணும்னா வெஜ்ஜுக்கு வந்து தனியாக தான் பிளாட்ஃபார்ம். இவர் கடாய் வச்சிருக்கிறவர் வெறும் நான்வெஜ் மட்டும்தான் பண்ணுவார். பார்க்குறப்ப சாப்பிடணும் போல் இருக்குதுல்ல. ஸோ எவ்வளோ மேனேஜ்மெண்ட், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள் மக்களை சாப்பிட வைக்கிறதுக்காக. எல்லாமே பர்மாலேருந்து வந்த ஸ்டைல் இது, இந்தியன் ஸ்டைல் கிடையாது. இது பர்மீஸ், பர்மாவில் தங்கிட்டு இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு அகதிகளாக வந்துட்டவங்க தான் ஃபுல்லாக பர்மாலேருந்து வந்து பாருங்கள். நூடுல்ஸு, வேக வச்ச நூடுல்ஸ், அவ்வளோதான். இந்த உள்ளே போட்ட கோஸ் நல்லா வெந்துட்டதுனால இப்போ வந்து முட்டையும் சேர்த்து வெந்துடுச்சு. அதனால பக்குவம் ஆகிட்ட பிறகு இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறாரு இவர் வந்துட்டு நூடுல்ஸை வேக வச்ச நூடுல்ஸில் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணுறாரு. இப்போ இந்த குழம்பை ஊற்றி மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். எவ்வளோ வந்து போட்டிருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாடி அத்தனை கரண்டியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிடுறாரு. இந்த குழம்பு ஊற்றினா தான் டேஸ்ட்டே வரும்.
அம்மா கிளம்பிட்டாங்கப்பா, வரலையேப்பா ஐயா. சரி சரி. கொஞ்சம் இறங்கி வாங்க, கிளம்பிட்டாங்க.
எப்படி பண்ணுறாரு பாருங்கள், கீழே மேலே கீழே மேலே நல்லா மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக அந்த நூடுல்ஸும் அந்த கோஸு அந்த குழம்பு முட்டை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அப்படி மிக்ஸ் ஆன பிறகு தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வந்து தான் அந்த நான்வெஜ் ஐட்டமை உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி தருவாங்க.
எவ்வளோ பேர் பார்க்கிங் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இவர் தான் வந்துட்டு வெஜ் மாஸ்டர். வெஜ் வந்து போட்டு நின்றுட்டே இருக்கிறாரு பாருங்க.
கொஞ்சம் வரியா? கிளம்பி போயிட்டேன்.
ரெண்டு விதமான இருக்குது. ஒன்று வந்து சின்னது ஒன்று இருக்குது, பெருசு ஒன்று இருக்குது. போல் இருந்தால் பெருசு, பிளேட்டாக இருந்தால் சின்னது. இது பாருங்கள், இது சின்னது. 1/2 கேட்குறாங்களா அவங்களுக்கெல்லாம் இது. அடித்து தூள் கிளப்பிட்டே இருக்கிறாரு பாய். சும்மாவே நிற்க மாட்டேன்றான் மனுஷன். இதில் என்னென்னா, இது பச்சை கோஸு. கோஸ் கூட மசாலாக்கள், இங்கே இருக்கிற நல்ல தண்ணி, இந்த மிளகா விதை, எண்ணெய், புளிக்காய்ச்சல், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் நூடுல்ஸு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு பிறகு கொத்தமல்லியெல்லாம் ஆட் பண்ணிட்டு பிறகு பார்ட்டிக்கு வந்து சர்வ் பண்ணுறப்ப தான் வந்து அந்த ஓட்டை வடையை மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஓட்டை வடை மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா முதல்ல ஓட்டை வடை மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த க்ரன்ச்சி தன்மை இருக்காது இல்லைன்னா. அதனால வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஆர்டர் வர்றப்ப அந்த ஓட்டை வடையை உடச்சி அதுக்குள்ளே போட்டு கொடுப்பாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லிகிட்டு இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. எவ்வளோ பேர் இந்த அத்தோ சாப்பிட்ருக்காங்களோ இந்த அத்தோவோட மகிமை தெரியும். மக்கள் வெள்ளம் ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நாங்கள் எங்களை சைடு தள்ளிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு சைடாக போங்கன்னிட்டாங்க. மக்கள் வெள்ளம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் சொன்னேன்ல, 4:30லேருந்து 5:30க்குள்ளே இல்லை 6க்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா நின்று என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். அந்த பாருங்க, முட்டை ஒரு பிளேட் முட்டை கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு வித்தியாசமானது. ரெகுலரைஸாக வந்து சாப்பிட்ற ஃபுட்டுக்கும் இந்த பக்கம் பாரிஸ் கார்னர் வரவங்க அத்தனை பேருமே முக்கால்வாசி வந்து அத்தோ சாப்பிட்றதுக்கு தான் வருவாங்க. ஃபஸ்ட் லைன் பீச்சுனாலே போதும், அத்தோ தான் ஸ்பெஷல். ஸோ இந்த வாழைத்தண்டு சூப்பை குடிச்சிட்டே இருக்கலாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாலும் கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டே இருப்ப மிக்ஸ் பண்ணியும் கொடுப்பாங்க. எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு எங்கே எவ்வளோ தேவையோ நீங்கள் வாங்கி சாப்பிடலாம், எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அவர் கூட ஊற்ற மாட்டார், அவங்கவுங்களே எடுத்து ஊற்றிக்கிறாங்க. அது பாருங்கள். ஸோ வாழ்க வளமுடன், என்ஜாய் பண்ணுங்கன்றாங்க இல்லை. எப்படி இருக்குது? காண கண்கொள்ளா காட்சியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. சாப்பிட்டா அதை விட இருக்கும். வர்றவங்க அத்தனை பேரையும் கண்ணை பறிக்கின்ற இந்த அத்தோ. இந்த வாழைத்தண்டு சூப் எதில் கொடுப்பாங்கன்னா வெஜ் அத்தோவில் மட்டும்தான் ஊற்றி சாப்பிட முடியும்.